மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து சுரக்காய் கூட்டு எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஒரு சுரக்காய் எடுத்துக்கணும். அடுத்தது கடலப்பருப்பு ஒரு 50 கிராம் அளவு வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சு இறக்கி வச்சுக்கணும். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து அதில் வந்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரியட்டும். அடுத்தது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அதை பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு சிறிய தக்காளி அதை போட்டு நல்லா வதக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வதங்கிடுது. அடுத்தது பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக அரிஞ்சு அதில் போட்டுக்கணும். அதையும் வதக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வச்சுருந்த கடலப்பருப்பை லைட்டாக அரைச்சிக்கணும். இப்போ சுரக்காயை அதில் வந்து போடணும். அரிஞ்சு வச்ச சுரக்காயை நல்லா போட்டு நல்லா கிளறி விடணும். சுரக்காய் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல தேவையற்ற நீர்லாம் கெட்ட நீர்லாம் வெளியேறும். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். அடுத்தது மிளகாய் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டுருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கணும். அடுத்தது தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி. இது வந்து வேகிறதுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்சிருந்த கடலப்பருப்பை இதில் போட்டு நல்லா கிண்டணும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் அதில் இருக்கட்டும். உங்களுக்கு வேணுன்னா தேங்காய் போடுறதுன்னா நீங்கள் வந்து தேங்காய் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து வெந்துடுச்சு, ரெடி ஆகிடுது. மகளிர் இணைய சேனலை பார்த்ததற்கு நன்றி.